இந்த சென்னிமலைக்கும் சிவமலைக்கும் இடையில தான் வந்து பேர் வாங்கின சின்னமலைன்னு. அந்த வரி பணத்தை கொண்டுகிட்டு வரும்போது அவன் குறுக்காட்டி நிறுத்தி இந்த வரி பணத்தை பிடுங்கிட்டு விட்டுட்டா நாங்கள் போய் என்ன சொல்கிறதுன்னு அவங்க கேட்டபோது, அப்பொழுது தீர்த்தகிரியாக இருந்த சின்னமலை சின்னமலையாக மாறியது. இந்த இந்த சென்னிமலையிலேருந்து அந்த கொஞ்சம் தூரங்க, இங்கிருந்து சிவமலைக்கு அதுக்கு நடு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல தான் வந்து அவன் குறுக்காட்டி பிடுங்குது. அந்த இடத்துல வந்து நான் போய் சங்ககிரியில் என்னன்னு சொல்கிறதுன்னு கேட்டபோது தான் அவன் அதை பேசினான். சென்னிமலைக்கும் சிவமலைக்கும் நடுவே ஒரு சின்னமலை விடுங்கிக் கொண்டான் என்று சொல், கொங்கு நாட்டில் மைசூர் சட்டம் செல்லாது என்று சொல், உத்தம காமிண்டனின் வம்சத்தில் ஒரு சொட்டு ரத்தம் இருக்கும் வரை கோவை ஜில்லாவிலிருந்து ஒரு குண்டுமணியை கூட நீங்கள் வரியாக வசூல் பண்ண முடியாது என்று சொல், காவிரியை தாண்டி ஹைதர் அலி வந்தால் மைசூர் கோட்டை மண்மேடாகும் என்று சொல், உருவிய வாளோடு ஓராயிரம் கொங்கு சிங்கங்கள் உயிரெடுக்க தயாராக இருக்கிறார்கள் என்று சொல், ஓடிவிடுங்கள் உயிரோடு என்று சின்னமலை விரட்டியது இந்த வழியில்தான். அப்பேற்பட்ட அந்த சின்னமலைக்காக நம்முடைய அந்த பேரை தான் நம்முடைய குழுவுக்கே வச்சிருக்கிற தீரன் கலைக்குழு. தனன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் அன்று முதல் சின்னமலை அங்கே ஆனானே வீரனாக. சைதார்
செய்தார் தானே தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் காவேரி மேல்கரையில் அவன் கடுங்காவல் புரிகையிலே.
செய்தார் தானே தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் சேர்ந்து வந்த வெள்ளை படை தன்னை சிதறடித்தான் சின்னமலை.
செய்தார் தானே தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் கையில் வெடி குண்டெடுத்து அவன் கரும்பூராவி மேலே ஏறி.
செய்தார் தானே தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் மூவாயிரம் குதிரை படை தன்னை முடுக்கி விட்டான் ஈரோட்டுக்கு.
செய்தார் தானே தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் கர்னல் மேக்ஸ்வெல்லின் தலையை வெட்டி அவன் கரும்புள்ளி செம்புள்ளி குத்தி வந்தான்.
செய்தார் தானே தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் வீரத்தில் அவனுக்கு நிகரும் இல்லை, அவன் வேளாளர் குலத்திற்கே செல்ல பிள்ளை.
செய்தார் தானே தானே நன்னா தனம் தானனே நானனே நானே நன்னா.
சைதார் தனன்னானம் தானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்தார் தானே நம் தானே நன்னார் தன்னம் தானே நானே நானே நன்னா.
தையத் தகதிமிதோம் தாதா தையத் தையத்தோம்.